சென்னையில் உள்ள வானொலி நிலையத்தை மூடிடணும். அது தேவையில்லை, வேஸ்ட். அது
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. இந்தியாவோட மரியாதைக்குரிய நிதியமைச்சர் NirmalaSitharaman அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் இப்போ இந்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்குல்ல, குறிப்பாக தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் வெள்ளத்தில் மிதக்குதுல்ல, இதை வந்து நாங்கள் வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. எதுக்கு நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கணும்? நம்ம தமிழ்நாட்டில் சென்னை வானிலை ஆய்வு மையம்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதிநவீனமான தொழில்நுட்பங்கள் கொண்ட ஒரு ஆராய்ச்சி மையம். அது வந்து முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கான நடவடிக்கையை நம்மளுடைய தமிழ்நாடு அரசு எடுக்கலை. இவ்வளோ மழை பெய்யும்னு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு ஒழுங்கான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால தான் இந்த மாதிரி வெள்ளம் போயிட்டு இருக்குங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் NirmalaSitharaman அவர்கள்.
இந்த 4 தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பத்தி மெட்ரலாஜிக்கல் சென்டர் 12ஆம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க. தீவிரமான மழை தென் மாவட்டங்கள்ல வருங்கிறத 12ஆம் தேதியே கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஒண்ணுத்துக்கு மாத்திரம் தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும். 5 நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய 5 நாள்ல என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு 3 மணி நேரமும் சொல்றாங்க அடுத்த 3 மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு. அதனால எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்க தயவு பண்ணி இந்த விஷயத்தை கொஞ்சம் காதார கேட்டுக்கங்க.
உண்மையாவேங்க இதை பற்றி நம்ம தெளிவான ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வானிலையை வச்சும் மழையை வச்சும் ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையத்தோட ஒரு துணை நிறுவனம் தான். அதாவது அதோட ஒரு துணை நிறுவனம் தான் இது சென்னை வானிலை ஆய்வு மையம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இவங்க கேட்பாங்க. எது? சென்னை வானிலை ஆய்வு மையம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்கிறதுக்கு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. இதில் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம மழைக்கான எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு இது, இவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மஞ்சள் அலர்ட் கொடுத்தா 7 சென்டிமீட்டர்லேருந்து, அதாவது 7 சென்டிமீட்டர்லேருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சா மஞ்சள் அலர்ட்டான். அதுக்கப்புறம் ஆரஞ்சு அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 11 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சா அது ஆரஞ்சு அலர்ட். அதுக்கப்புறம் ரெட் அலர்ட்டுங்கிறது 21 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சா அது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் அப்படின்னு கொடுக்குறாங்களாம். இதுதான் வந்து நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையமோ இந்திய வானிலை ஆய்வு மையமோ அவங்க அவங்க முறைப்படி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் நான் கேட்குறது என்னென்னா, இப்போ காயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர், அதாவது வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு பொழிந்ததே கிடையாது. இது எப்படி பெஞ்சிச்சு? அப்போ ஒழுங்கான வானிலை ஆய்வு மையம் ஒழுங்கான ஆராய்ச்சி இல்லாமல் இருக்குதுல்ல. பழைய பழைய ஏதாவது பிளாஸ்டிக் பொருள் வேறு ஏதாவது வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்களா?
சென்னையில் உள்ள வானொலி நிலையத்தை மூடிடணும்.
அது தேவையில்லை, வேஸ்ட்.
அப்படின்னு நான் கேட்கல, அன்புமணி ராமதாஸ் கேட்டிருக்காரு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ரொம்ப ரொம்ப கழுவி ஊத்திருக்காரு வானிலை ஆய்வு மையத்தை. எங்க சென்னை வானிலை ஆய்வு மையத்தை நீங்களே பாருங்களேன்,
சென்னையில் உள்ள வானொலி நிலையத்தை மூடிடணும். அது தேவையில்லை, வேஸ்ட். இந்த வேலையை ஒரு 5வது படிக்கிற பையன் பண்ணிட்டு போவான். என்ன பண்ணுவாங்க? தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் பரவலாக மழை பெய்யும், சில மாவட்டங்கள் கொஞ்சம் கனமான மழை பெய்யும், ஒரு சில மாவட்டங்கள் காற்றுடன் மழை பெய்யும். இது எங்களுக்கு தெரியாதா? அது நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா? அப்புறம் எதுக்கு நீங்க தொழில்நுட்பம் வச்சிருக்கீங்க? உலகம் முழுவதும் நவீன தொழில்நுட்பத்திற்கு மாறிட்டு வருது. இன்னும் நீங்க சுதந்திரத்துக்கு முன்பு எந்த நிலையோ அதே நிலையில தான் நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்க. நீங்க தானே மக்களை எச்சரிக்கை கொடுக்கணும். இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தில் இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யும் உறுதியா சொல்லணும்ல நீங்க. ஏன் அமெரிக்காவில் இருக்கிறது உங்களால் இங்க செய்ய முடியாதா? ஆனா இங்க இவ்வளோ மழை கொட்டுது. சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா சொல்லல, 440 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு சென்னையில் அந்த மிக்ஜாம் புயலில். இவங்க அரசு என்ன சொல்லிருக்கு, 20 சென்டிமீட்டர் பெய்யும்னு சொன்னாங்க. அதான் அதுக்கு 2 மடங்கு பெஞ்சிருக்கு. இங்கே அது கூட சொல்லக்கூட இல்லை. இங்கே ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் சொன்னால் போதுமா?
பார்த்துட்டீங்களா? இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வானிலை ஆய்வு மையம் இந்த 3 எச்சரிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டா பத்தாது. அதை தாண்டி எவ்வளோ தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து பயங்கர தொழில்நுட்பத்தில் முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அந்த விண்டி, அதாவது இன்னைக்கு கையிலே எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த விண்டி ஆப்ல நமக்கு புயல் வருதா புயல் வராதாங்கிறத பார்க்க முடியும். GFSல காட்டுது, அப்புறம் வந்து ஐரோப்பிய மாடல்கள் காட்டுது, உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் மாடல்கள் காட்டுது புயல் வருதா வரப்போதா வர மாட்டேங்குதான்னு. ஆனால் அந்த இடத்துல மழை பெய்வதை முன்கூட்டியே நம்ம அறிந்திருக்க முடியும். அதாவது அந்த இடத்துல நான் வந்து வானிலையை பற்றி தொடர்ந்து என் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 300 மில்லிமீட்டர், அதாவது 30 சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்யும் என்று அதில் காட்டியது. அப்போ அதுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஒழுங்கான எச்சரிக்கை கொடுக்காம இப்போ வானிலை ஆய்வு மையம் ஒழுங்கான ஒரு அதிநவீனமயமான கொண்ட ஒரு வானிலை ஆய்வு மையம் தான் அப்படின்ட்டு NirmalaSitharaman அவர்கள் சொல்றத பச்சையான பொய்யா தான் நம்ம ஏற்றுக்க முடியும். இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வேற மதுரைக்காரங்க தான். ஏங்க ஏன் உங்களுக்கு இந்த பிரச்சனை? நீங்கள் வந்து அரசியல் பண்ண வேண்டிய நேரம் இது கிடையாதுங்க. அதாவது இதை வேற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம உதயநிதி அவர்கள் வந்து என்ன கேட்டிருந்தாரு, எங்களுக்கு ஒழுங்கான நிதியை கொடுங்க, தேசிய பேரிடரா அறிவிங்க. இன்னைக்கு கூட பேசியிருக்காரு உதயநிதி. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க இந்த பாஜக ஆட்சிங்கிறது 9 ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நமக்கு தேசிய பேரிடராக தான் இருந்துச்சு, அதனால தான் இதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு ரொம்ப காமெடியாக பேசியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அரசியலுக்குள்ள வரல, ஓப்பனாக கேட்கறது. அவங்க வந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து இது ATM machine கிடையாது அப்படின்ட்டு NirmalaSitharaman அவர்கள் சொல்லியிருந்தார்.
நான் என்னன்னா, ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணிக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க. ஆனால் ஒழுங்கான வானிலை ஆய்வு மையத்துக்கு ஒழுங்கான ஏதாவது தொழில்நுட்பங்கள் வாங்கி கொடுங்க. ஒழுங்கான அறிக்கைகள் அவங்க கொடுக்கலாம்ல. 300 மில்லிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு பெய்யக்கூடிய இடத்த வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விண்டி ஆப்லேயே காட்டுது. அப்போ இவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் முன்னாடியே எச்சரிக்கை கொடுக்கல? இன்னைக்கு எத்தனை பேர் இறந்துருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட அந்த அம்மாவே, அதாவது NirmalaSitharaman அவர்களே வாயால் சொல்கிறாங்க 31 பேர் இறந்துருக்காங்கன்னு. எப்படிங்க வாய் கூசாமல் சொல்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டு மக்களுங்க அவங்க. நம்ம தமிழர்கள் இறந்தா மட்டும் எல்லாருக்கும் இனிக்குது. என்னத்தை சொல்கிறது? இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, மாடு போயிருக்கு, அதுக்கப்புறம் கோழி போயிருக்கு, ஆடு போயிருக்கு, இதெல்லாம் உயிரினங்கள் தானே. என்ன எல்லாருக்கும் வந்து இது ஏதாவது மாதிரி தோணுதா? எத்தனை உயிரினங்கள் போயிருச்சு. இனிமேல் அவங்க வாழ்வாதாரத்துலேருந்து மீண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சின்ன விஷயமா தூத்துக்குடி மறுபடியும் மீண்டு வர்றது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் பிறந்த நம்மளுடைய NirmalaSitharaman அவர்களுக்கு தெரியாதா? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள், எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. இதை போய் நீங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கலைன்னா அப்புறம் எதை நீங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்க போறீங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த தொழில்நுட்பம் வாங்கி கொடுத்து இதுக்கு மேலே இந்த ரெட் அலர்ட்டுக்கு மேலே இன்னொரு எச்சரிக்கை ஏதாவது ஒன்று கொடுங்க. அப்போ தான் மக்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ புயல் வரப்போகுது, ஏதாவது எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெள்ளம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால் வானிலை ஆய்வு மையத்தில் முழுக்க முழுக்க நிறைய தவறுகள் இருக்குது. அதனால NirmalaSitharaman அவர்கள் வானிலை ஆய்வு மையம் ஒழுங்காக இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீனம் கொண்ட ஒரு ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம்லாம் இருக்குன்ட்டு நீங்களா பேசி வெட்டி பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காம இதெல்லாம் மாற்றி கொடுங்க. தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வானிலையை பற்றி தகவல் சொல்ல வேண்டியிருக்கு. யார்? மக்களுக்கு. ஏன்னா ஒழுங்காக வானிலை ஆய்வு மையம் இருந்தால் தான் அவங்க அந்த கதையை கேட்பாங்களே. அவங்க சொல்கிறக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கிட்டு ஒழுங்கான விவசாயம், ஒழுங்கான எல்லா பயிர்கள் எல்லாத்தையுமே அவங்க பயிரிடுவாங்களே. ஒழுங்கான வானிலை ஆய்வு மையம் இல்லை, ஒழுங்கான எச்சரிக்கைகள் கொடுக்குறே இல்லை, எந்த பகுதியில் மழை பெய்யும்னு சொல்கிறே இல்லை. இது மாதிரி இருக்கும்போது மக்களும் பாதிக்கப்படுறாங்க, சாதாரண வாய் பேசாத அந்த மிருகங்களும் பாதிக்கப்படுது, பல உயிரினங்கள் இறந்துருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வரையில ஒரு ஒரு வாட்டியும் எரியும், எதுக்குடா இதை தேசிய பேரிடராக அறிவிக்காமல் போனோன்னு. போய் தூத்துக்குடியை பாருங்க NirmalaSitharaman அவர்களே சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவு செய்து அந்த நிதியை கொஞ்சம் கொடுத்து விடுங்க. 900 கோடி தான் கொடுக்கணும்லாம் கிடையாது, இன்னும் கொஞ்சம் அள்ளி கொடுக்கலாம். அள்ளி கொடுக்கலன்னா 2024 அள்ளி வேற ஏதாவது நம்ம பசங்க கொடுத்துருவாங்க, நம்ம தமிழ்நாடு மக்கள். அதை தான் நான் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.